Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டு சோளத்தட்டு அறுக்கும் இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு சோளத்தட்டு அறுக்கும் இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டு இயந்திரத்துக்குமே விலை ஓனர் தரப்பிலிருந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக பார்க்குற இந்த இயந்திரம் வந்து பாரத் கம்பெனியை சேர்ந்த இயந்திரம் தாங்க. இதனுடைய மாடல் 2022 மாடலுங்க. குறைவான பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாரத் ரீப்பருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து 65,000 ரூபாய் கேட்குறாங்க. 65,000 ரூபாய் கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்குற இந்த சோளத்தட்டு அறுக்கும் இயந்திரத்துடைய மாடல் 2020 மாடலுங்க. பாரத் கம்பெனியை சேர்ந்த ரீப்பர் தாங்க. இதனுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 60,000 ரூபாய் கேட்குறாங்க. 60,000 ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு ரீப்பருமே வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக இருக்குங்க. மஹேந்திரால பூமிபுத்ரா மாடல் வண்டிக்கு, சர்பஞ்ச் மாடல் வண்டிக்கு, ஜாண்டியர் மாடல் வண்டிக்கு, யுவோ மஹேந்திராவுடைய லேட்டஸ்ட் யுவோ மாடல் வண்டிக்கு எல்லாம் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. இரண்டு பாரத் கம்பெனி ரீப்பருமே இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் பாவை காலேஜுக்கு பக்கத்திலேயே இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பாரத் ரீப்பர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.